இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். டாக்ஸை அடிக்கிற பயலுங்கள்லாம் இந்த மாதிரி தான், சைக்கோ பயலுங்கள்லாம் இந்த மாதிரி தான் வளைச்சி வச்சு அங்கங்கே இருக்கணும். எல்லாம் போலீஸில் போய் சொல்லிக்கிட்டு அங்கே நின்றுட்டு இங்கே நின்றுட்டு இருந்தோம்னா நம்ம போலீஸே சிலதெல்லாம் ஆக்ஷனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாயை தானே அடித்தாங்க அப்படின்னு விட்டுறாங்க. போலீஸ்க்கு அதெல்லாம் வந்து ஒரு எஃப்ஐஆர் ஆக்குறதே பெரிய வேலைன்னு நினைக்கிறாங்க. அப்படியே விட்டு அனுப்பிடுறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணால் தான் கம்ப்ளைண்ட்லாம் இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வளைச்சி வச்சு அங்கேயே சாத்தணுங்கிறோம். இதே மாதிரி நாய்க்கு ஒரு வேளை அங்கங்கே காசை கொடுத்து நாயை போய் வாங்கி வளர்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த ரோட்டில் திரியிற நாயெல்லாம் பட்னியாக போட்டு போகிற வர்றப்பெல்லாம் கல்லை எடுத்து அடித்தா அந்த நாய் வெறி பிடிச்சி போகிற வர்றவங்களாம் கடிக்க தான் செய்யும். மனுஷனே தன்னை அடித்தாக்கா திருப்பி அடிப்பான், கோவப்படுவான் தான். அப்போ டாக்ஸு 5 அறிவு இருக்கிற நாய் என்ன பண்ணும்? தன்னை எவனாவது அடித்தானா, ஒரு மனுஷன் அடித்தானா எல்லா மனுஷனும் அதுக்கு ஒன்று தான். அப்போ போகிற வர்ற எல்லா மனுஷனையும் தான் கடிக்கும். இந்த காமன் சென்ஸ் கூட இல்லாமல் நாய் கடித்தா என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நாயை நல்லா பார்த்துக்கிட்டா அது ஏன் கடிக்க போகுது? நாய் ஒரு சோஷியல் அனிமல், அதுக்கு இந்த உலகத்தில் வாழ எல்லா உரிமையும் இருக்குது. அது ஏன் உங்கள் வீட்டு நாயை உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னா, எந்த நாய்க்கும் எந்த வீடும் சொந்தம் கிடையாது. இந்த உலகமே அதுங்களுக்கு உரிமை இருக்குது வாழறதுக்கு. அதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்து, மனுஷன் எல்லாத்தையும் விட உயர்ந்தவனாக கடவுள் படைச்சிருக்காருன்னா அவனுக்கு கீழே இருக்கிற எல்லா உயிர்களையும் காப்பாற்ற தான். தான் மட்டும் வாழணும், தனக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வசதியும் தான் மட்டும்தான் பயன்படுத்திக்கணும், தான் மட்டும்தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிற மனுஷனோட சுயநல எண்ணம் தான் இந்த நாய்ங்க பூனைங்கெல்லாம் கஷ்டப்பட காரணம்.